சென்ட்ரல் லிமரிக்கு என்ற புதிய வடிவங்களில் தமிழ் கவிதைகள் தந்தவர் யார்? இங்கே பாருங்க, சென்ட்ரல் லிமரிக்கு கவிதைகள் தந்தவர் யாரு? ஈரோடு தமிழன்பன். அப்போ ஆன்சர் யாரு? ஈரோடு தமிழன்பன். ஓகே, அடுத்த கொஸ்டின், பாவலர் மணின்னு பட்டம் பெற்றவர் யாரு? இது எயித்து நியூவில் இருபத்தஞ்சாவது பக்கத்தில் இருக்கு. எயித்து நியூ புக்கில் இருபத்தஞ்சாவது பக்கத்தில் இருக்கு. இவங்க எயித்து புக் எடுத்துட்டேன். எயித்து புக்கில் இருபத்தஞ்சாம் பக்கத்தில் இங்கே பாருங்க, யாரு? பாவலர் மணி. யாரு? வாணிதாசன். இதுவும் எப்படி சார் நீங்கள் எடுக்கீங்க ஸ்பீடு அப்படின்னா, இப்போ பாருங்க, இதை எடுத்துட்டேன். நம்மளோட இது வாணிதாசன். வாணிதாசன் இங்கே இருக்காங்க. நம்ம தான் முத முத வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுன அன்னைக்கு பதினாலாம் தேதி செப்டம்பர் செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம முத முத போடுதோம். யாருமே புக் இப்படி போட மாட்டாங்க. இவ்வளோ ஸ்பீடாக கண்டுபிடிச்சி நம்ம போடுறதுக்கு காரணம் நம்மளோட மெத்தடு தான். இப்போ பாருங்க, வாணிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு வேற எங்கெல்லாம் ஒரே நிலையில இருக்குது, மொழிதல் பயிற்சியில் எங்கெல்லாம் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த பாருங்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ரெண்டாம் கொஸ்டின் எங்க இருக்குன்னா லெவல்த்து நியூ புக்கில் நூற்றி இருபதா பக்கத்தில் இருக்குது. லெவல்த்து புக் எடுத்துட்டோம், நியூ புக்கு நூற்றி இருபது. இங்கே பாருங்க, ஆனந்தங்க நாட்களுக்கு உவேசா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படும் யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஆனந்தரங்கன் அவங்களோட நாள் நாட்குறிப்பை வச்சு சொல்லியிருப்பாங்க. நூற்றி முப்பத்தி மூணாம் கொஸ்டின், ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எதுன்னு கேட்டாங்க. டென்த் நியூ புக்கில் இரநூத்தி ஆறாம் பக்கத்தில் இருக்கு. இங்கே பாருங்க, டென்த் நியூ புக் எடுத்துட்டோம். டென்த் நியூ புக் எடுத்துட்டோம், இரநூத்தி ஆறு. இங்க பாருங்க, ஜெயகாந்தன் குருபீடம் யுகசந்தி புதிய வார்ப்புகள், அது மூணு தான். குருபீடம் யுகசந்தி புதிய வார்ப்புகள், அறம் வந்து கிடையாது. அப்போ இது என்னது ஆன்சர்? இது இதுக்கு என்ன ஆன்சர்? ஆனந்தங்க நாட்குறிப்பு. ஆண்மையின் கூர்மை என வள்ளுவர் எதை குறிக்கிறார்? இது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். இந்த கொஸ்டின்லாம் நம்ம ஈஸியாக திருக்குறள் போட்டுருவோம். எப்பொழுதுமே நம்ம ஸ்டூடெண்ட் ஈஸியாக போட்டுருவாங்க. திருக்குறள் கொஸ்டினாலே நம்ம ஸ்டூடெண்ட் வந்து அல்வா சாப்பிட மாதிரி தான். எப்படின்னா இப்போ பாருங்க, இது எயித்து நியூ புக்கில் நூற்றி எண்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்குது. நான் அந்த வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ அஞ்சு மணி சாயந்தரம். ஆனால் நான் வந்து செல்லு அப்லோட் பண்ணனால லேட் ஆயிரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நைட்டுக்குள்ளே எப்படியும் அப்லோட் பண்ணிடுவேன். இப்போ பாருங்க, என்ன கேட்டிருக்காங்க? ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறான்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பகைவருக்கு துன்பம் வரும்போது உதவி செய்தலே ஆண்மையின் கூர்மை என வள்ளுவர் சொல்றார். பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்ற கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. இந்த திருக்குறள் தான். அதுபோல் இருந்ததுன்னா ஆண்மையின் கூர்மை அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது புக் பேக் கொஸ்டின். இது அப்படி வந்து பார்த்தீங்கன்னா யாரு என்ன question? Book back question. Book back question இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் அனலைஸ் பண்ணி பொறுமையாக போடுறேன் வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போடணுக்காண்டி தான் இவ்வளோ இது பார்த்தீங்களா.
ஆண்மையின் கூர்மை எதுனா பகைவருக்கு உதவுதல். இப்போ பார்த்தீங்கன்னா ஒழுகல். ஒழுகல்னா இலக்கண குறிப்பு. நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஈஸியாக போடுவாங்க. இலக்கணம்னாலே அந்த ஐம்பத்தோரு டாப்பிக்கும் ஈஸியாக நம்ம ஸ்டூடெண்ட் போடுவாங்க. ஒழுகல்னா முதல் என்னது, இது வந்து சொல்லும் பொருள். இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள் தெரியணும், அப்படின்னா தான் இலக்கண குறிப்பு எடுக்க முடியும். பருவத்தோடு ஒட்டா ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. ஒழுகல் இந்த சொல்லும் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாம் தெரியும். ஒழுகல்னா என்னதுன்னா அதாவது அந்த பருவத்தோடு ஒட்ட ஒழுகல், அந்த காலத்துக்கு தக்கன ஒழுகணும், அதாவது வந்து நடக்கணும், இல்லைன்னா வாழ்தல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆட்டோமேட்டிக்காக தொழில் பெயர். இப்போ பாருங்க, திருக்குறள் திருக்குறள் கொஸ்டின்னாலே நம்ம ஸ்டூடெண்ட் ஈஸியாக போடுவாங்க. பாருங்க, திருக்குறள் கொஸ்டினாலே நம்ம ஸ்டூடெண்ட் ஈஸியாக போடுவாங்க. இப்போ பாருங்க, திருக்குறள் பாருங்க, விடுபட்டது கிடக்கான். திருக்குறள் எத்தனை டைப் உண்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்திலும் இலக்கணத்திலும் எத்தனை மாடல் கேட்காங்கன்னு அந்த மாடல் இதில் இருக்கும் பாருங்க, எல்லாமே இதில் இருக்கும். ஆஹ் இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஓல்டில் நூற்றி நாற்பத்தொம்பது பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, டென்த் ஓல்டு புக்கில் என்னது இருக்குது, நூற்றி நாற்பத்தொம்பதுல இருக்குது. இங்கே பாருங்க, நூற்றி நாற்பத்தொம்பது எடுத்துட்டோம். நூற்றி நாற்பத்தி ஒம்பதுல இங்கே பாருங்க அப்படி இருக்கும் பாருங்க. தம்மீர் பெரியார் தமர ஒழுகுதல். இங்கே பாருங்க, தம்மீர் பெரியார் தமர ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. அப்போ ஆன்சர் வந்து வன்மையுள் எல்லாம் தலை. புக்கு ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ஸ்பீடாக போடுறதுனால இப்படி போடுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வீடியோ எடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மேக் பண்ணணும்னு கொஞ்சம் தெரியல, அதனால தான் கொஞ்சம் இது. அது வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கருவிகள் நெசசரி வச்சு தான் நான் போடுறேன். இப்போ பாருங்க, கும்பகர்ணன் எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சந்தம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது டென்த் நியூ புக்கில் கம்பராமாயணத்தில் நூற்றி முப்பத்தெட்டு இருக்குது. இதெல்லாம் நான் எப்படி ஈஸியாக எடுப்போம்னா இங்கே இருங்க, இதை எடுப்பேன். கம்பராமாயணம் இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணி வேணா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நான் கிளாஸ் எடுக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள். இதை வச்சு நான் சொல்ற மாதிரி படிச்சீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்னாலும் எடுக்கலாம். தொண்ணூத்தஞ்சு மார்க் மினிமம் எடுத்துடலாம் சார். யாராக இருந்தாலும் ம் அரைகுறையாக படித்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கப் பண்ணாலும் அடிச்சுக்கலாம். இப்போ இங்கே கம்பராமாயணம் எங்கெல்லாம் இருக்குது பாருங்க, இவ்வளோ இடத்துல இருக்குது. இலக்கணத்தில் இலக்கியத்தில் இருக்கும், உரைநடையில் இருக்கும், மொழித்திறன் பயிற்சியில் இருப்பார் கம்பர். அது எல்லாமே கம்பரும் கம்பராமாயணம் எங்கெல்லாம் இருக்கும் அங்கே எல்லாத்தையும் இதில் எழுதி வச்சிருப்பேன். இப்போ வந்து டென்த்து நியூ புக்கில் நூற்றி முப்பத்தாறாம் பக்கம். இங்கே பாருங்க, டென்த்து நியூ புக் எடுத்துட்டேன், கம்பராமாயணம். இங்கே பாருங்க, கும்பகர்ண வதைப்படத்தில் உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அப்படின்னு இருக்காங்க. உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் இருக்கா, அதான் இது. அடுத்த நூற்றி முப்பத்தி ரெண்டாம் கொஸ்டின் டுவெல்த் நியூ புக்கில் நூற்றி இருபத்தி மூணாம் பக்கத்தில் இருக்கு. மெய்ப்படிவம் ஆன்சர் என்ன மெய்ப்படி. பாருங்க, டுவெல்த்து புக் எடுத்துட்டேன். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நான் குறிச்சி இதில் வச்சிருப்பேன், இல்லைன்னா நம்ம டெலிகிராமில் இருக்கும், டெலிகிராம் சேருங்க. நான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்டேட் பண்ணிட்டு அதை எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. இது நூற்றி முப்பத்தி ரெண்டாம் கொஸ்டின் நூற்றி இருபத்தி மூணாம் பக்கம் டுவெல்த்தில் நூற்றி இருபத்தி மூணு. பாருங்க, நூற்றி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு யானைதன் வாய் நிற கொண்ட வலிதம்ப தடக்கை குன்று புக்கு பாம்பின் தோணும். இது அகநானூறுன்னு எனக்கு தெரிஞ்சனால தான் இது டக்குன்னு எடுத்தேன். எப்படி அகநானூறுன்னு எனக்கு தெரியும்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுப்பேன். நம்ம இதை எடுத்துட்டு அகநானூறு இதை எடுத்தோம்னா வச்சுங்களேன், எப்படி நம்ம நம்மளோட இதை எடுத்துட்டு அகநானூறு இதை எடுத்தோம்னா, சாரி அந்த இருக்கு இலக்கியம். அகநானூறு இதை எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. இங்கே வாங்க, அகநானூறு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இங்கே வாங்க டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாம் பக்கத்தில் இருக்குது, நூற்றி இருபத்தி மூணு இருக்குது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூற்றி நாலு இருக்குது. அப்போ உங்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு இருக்குது. இந்த நூற்றி இருபத்தி மூணு இருக்கா, இதை வச்சு தான் எடுத்துருவேன். ஏன்னா எனக்கு அகநானூறுன்னு தெரியும் அந்த லைன், அப்போ நான் ஈஸியாக எடுத்துருவோம்ல. அப்படி தான் நான் இப்போ எப்பொழுதுமே எடுப்பேன், அப்படி தான் படிக்கவும் செய்வேன். அது கலித்தொகை முல்லைத்திணைக்குரிய பாடியது வந்து பார்த்தீங்கன்னா சோழ நூற்றுனா இது எல்லாத்துக்கும் தெரியும். சிதவல் இச்சொல்லின் பொருள் எதுனா தலைப்பாகை. இது எங்க இருக்குன்னா லெவன்த் நியூ புக்கில் சொல்லும் பொருள் இருக்குது. அறுபத்தி நாலாம் பக்கம் எடுங்க. அறுபத்தி நாலாம் பக்கம் எடுத்து இந்த எடுத்துட்டேன். அறுபத்தி நாலாம் பக்கம் பாருங்க, சிதவல்னா என்னது? தலைப்பாகை. இங்க பாருங்க சொல்லும் பொருள் இருக்கும் பாருங்க. சிதவல்னா என்னதுன்னா தலைப்பாகை இருக்கா, சொல்லும் பொருள். இது வந்து சொல்லும் பொருள் கொஸ்டின், தலைப்பாகை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சீராபுராணம் எவரு உதவி நிறைவு பெற்றிருந்தா அபுல் காசிம். இது எங்க இருக்குன்னா டென்த் ஓல்டு புக்கில் நூற்றி எழுபத்தொம்பது பக்கத்தில் இருக்கு. Tenth old book tenth old புக்கில் எத்தனை பக்கம் இருக்கு? நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்கு. நூற்றி எழுபத்தி ஒன்பதுல என்ன இருக்குன்னா அபுல் காசிம் என்ற வள்ளல் உதவியால் தான் சீராபுராணம் நிறைவு பெற்றது. இதுவும் கேட்டிருந்தாங்க. அதுபோக உமர் புலவர் என்ன எழுதுனான்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுல முதுமொழியும் அபுல் காசிம் வச்சும் கேட்டிருந்தாங்க. இங்க பாருங்க, சீராபுராணம் யாரோட உதவி பெற்றதுன்னா அபுல் காசிம். அடுத்து உமர் புலவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பின்னாடி வரும், அந்த கொஸ்டின் பார்த்துக்கலாம், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இரண்டு அடிகள் கொண்ட அடுத்த கொஸ்டின் டேஸால் தொடக்க போது எதுனா இது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் நியூ புக்கில் பதினோராம் பக்கத்தில் இருக்கு பாருங்க. நைன்த் நியூ புக் எடுத்தாச்சு, பதினோராம் பக்கம். இங்க பாருங்க, இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால். இது என்னது? இரண்டு அடிகள் கொண்ட என்னதான் எதுகையால் தான் செய்யுள் வந்து இது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய் எதுகை ஆன்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா விசும்பு, துளை, கனல், களிறு, மறுப்பு. இது எங்க இருக்குன்னா புக் பேக் கொஸ்டின். இது அப்படி ஓல்டு புக்கில் ஓல்டு புக்கில் book back question ninth old புக்கில் செகண்ட் டேர்ம்ல முப்பத்தாறாம் பக்கத்தில் இருக்கு. முத்தொள்ளாயிரம். இந்த முத்தொள்ளாயிரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் பாருங்க. விசும்பு, துளை, மறுப்பு, கனல், களிறு. வேற இருக்கா? விசும்பு, இங்க பாருங்க, சேர்த்து வச்சு பாருங்க. விசும்பு, துளை, கனல், களிறு, மறு மறுப்பு இதெல்லாம் அப்படி இருக்கும். அப்படி வந்து புக் பேக் கொஸ்டின். அதாவது எது எது புக் பேக் கொஸ்டின், எது எது சிலபஸில் உள்ளது எல்லாமே நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், ஈஸியாக பிரித்து எடுத்துருவேன். வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு கொஸ்டின் கீர்த்தனை. கீர்த்தனைகள் டேஸ் வகைகள் ஒன்று. சிறப்பு தமிழில் உள்ள கொஸ்டின். சிறப்பு லெவன்த்து சிறப்பு தமிழ் பத்தொன்பதாம் பக்கம். இவங்க லெவல்த்து சிறப்பு தமிழ் எடுத்துட்டோம். லெவல்த்து சிறப்பு தமிழ் பத்தொன்பதாம் கொஸ்டின். இந்த லெவல்த்து சிறப்பு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் எடுப்பாங்க. என்னன்னா சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் கீர்த்தனை. இங்க பாருங்க, கீர்த்தனை வந்து சிற்றிலக்கியங்கள் ஒன்று, சிற்றிலக்கியங்கள் ஒன்று தான் எனது கீர்த்தனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக எல்லாரும் அடிச்சிருவாங்க சொல்ல பொருள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் எடுப்பாங்க பாருங்க. இங்க பாருங்க, உலகம் நிலையற்றது இப்படின்னு சொன்னது யார்? இரநூறா கொஸ்டின்ல இருக்கும் எனக்கு. இங்க பாருங்க, இரநூறா கொஸ்டின், உலகம் நிலையற்றது இப்படின்னு சொன்னது யாருன்னா குதம்பை சித்தர். இங்க பாருங்க, பின்னாடி இருக்கும் பாருங்க, இரநூறா கொஸ்டின், உலகம் நிலையற்றது அப்படின்னு சொன்னது யாருன்னா குதம்பை சித்தர். அடுத்தால வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, நூற்றி நாற்பதாம் கொஸ்டின், எள்ளில் தைலம்பொல் எங்கும் நிறை பொருளே உள்ளில் துதித்தே உணவடைந்து போற்றீரே. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இதே லெவல்த்து சிறப்பு தமிழ் தான். நம்ம காமிக்கிறதெல்லாம் லெவல்த்து சிறப்பு தமிழ் தான். இந்த பாருங்க, எள்ளில் தைலம்பொல் எங்கும் நிறை பொருளே உள்ளில் துதிப்பது இடைக்காட்டு சித்தர் சொன்னது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புக்கு புக்கு நம்மகிட்ட இருக்கு. இதுக்கு ஆன்சர் என்ன? இடைக்காட்டு சித்தர்.
இதுக்கு ஆன்சர் வந்து இடைக்காட்டு சித்தர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தனை பார்த்துட்டோம். தெம்மாங்கு இதெல்லாம் நம்ம பிரித்தலுக்கெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அடிச்சிருவாங்க. புணர்ச்சி விதி நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். புணர்ச்சி விதி பற்றி பார்த்தோன்னா எல்லாரும் படிச்சிருவாங்க. எல்லாருமே பிரித்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பே பண்ண மாட்டாங்க. தேன் ப்ளஸ் பாங்கு. அதை எழில் தைலம்புலி காமிச்சிட்டேன். திருப்பல்லாண்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து சிறப்பு தமிழில் இருக்குது. டுவெல்த்து சிறப்பு தமிழில் எத்தனை பக்கம்னா முப்பதாம் பக்கம். பாருங்க, என்ன எடுத்துட்டோம்? டுவெல்த்து சிறப்பு தமிழ் எடுத்தாச்சு. டுவெல்த்து சிறப்பு தமிழில் முப்பதாம் பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, திருப்பல்லாண்டு யாருன்னா திருப்பல்லாண்டு யாருன்னா திருமலிகை தெளிவுற்ற ஒன்பது பேர் எழுதுனதான் திருப்பல்லாண்டு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தர்மசேன அப்பர் வாகிசர் என்ன பெயர்கள் கொண்ட யாரு? டென்த் ஓல்டு புக்கில் நூற்றி ஐம்பத்தஞ்சாம் பக்கத்தில் இருக்கு. டென்த் ஓல்டு புக்கில் நூற்றி ஐம்பத்தஞ்சாம் பக்கம். இங்க பாருங்க, டென்த் ஓல்டு புக்கில் தர்மசேன அப்பர் வாகிசர் இந்த இருக்கா. தர்மசேன அப்பர் வாகிசர் என்ன வேறு பெயர்கள் உண்டு யாருக்கு? திருநாவுக்கரசருக்கு. திருநாவுக்கரசருக்கு என்னெல்லாம் உண்டு? தர்மசேனர், அப்பர் வாகிசர், அப்போ திருநாவுக்கரசர். இதுவும் நான் எப்படி எடுப்போம்னா, இதையும் எப்படி படிச்சிருந்தோம்னா, எப்படி படிப்போம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுப்போம். இலக்கியத்தில் தானே வந்து பத்தாவது டாப்பிக்கில் அவங்க வருவாங்க எல்லாருமே. இங்க சுந்தர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அப்பர் எங்கெல்லாம் வருவார்? சிறப்பு தமிழில் வருவார். வேற வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனல் எங்கெல்லாம் வருவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர், சுந்தரர், திருமூலர், குலசேகரர் எல்லாருமே எங்கெங்க வருவாங்கன்னு நம்ம வச்சிருப்போம். இப்போ தமிழ் மூவாயிரம் இது எயித்து ஓல்டு புக் செகண்ட் டைம்ல இருபத்தி நாலு பக்கத்தில் இருக்குது. நான் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ சார்ஜ் வேற கொஞ்சம் இறங்கிட்டே போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருகிய கட் கற்று காவி போடுவதும் பெருகி கொட்டி பிழைப்பது மேல் கவிதை எழுதுவது தான் அரிதுக்கு ஆன்சர். ஆகுபெயர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சி வரும், டி வரும், டி தான் வரணும் ஆன்சரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கேருந்து எடுத்திருந்தாங்கன்னா நம்ம தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி இருக்கலாம், அந்த யூனிவர்சிட்டியில் எடுத்த ப்ரொஃபஸர் தான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்க. அங்கே உள்ளதெல்லாம் இந்த கொஸ்டின் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸாக போட்டு விடுதேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பொழிப்பு அதுலேருந்து அப்படியே கரெக்டாக எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகிய குளிர்ந்த கடம்பானத்தை விட்டு இறைவன் நீங்கள் இது வந்து தன்வினை. எவ்வகை வாக்கியம் நான் திடலில் ஓடினேன். இது வந்து நைன்த் நியூ புக்கில் இருபத்தொம்பது பக்கத்தில் இருக்குது. வேணா பாருங்க, நான் வேணா காமிக்கிறேன். நைன்த் நியூ இது பாருங்க, நைன்த் நியூ புக்கில் நான் திடலில் ஓடினேன் தன்வினை இந்த இருக்கா. என்னது நான் திடலில் ஓடினேன் என்னதுன்னா தன்வினை. அடுத்த கொஸ்டின் எவ்வகை தொடர். இது குமரன் மலை நனையாமல் இல்லை, பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். இந்த இமை வந்து எவ்வகை வாக்கியம் இதெல்லாம் நம்ம இலக்கணம் நம்ம ஸ்டூடெண்ட் ஈஸியாக அடிச்சிருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கொஞ்சம் வெளியிருந்து கேட்டது, இந்த கொஸ்டின் வெளியிருந்து கேட்டது, இந்த வஞ்சி விருத்தம் இதுவும் வெளியிருந்து கேட்டது. இதுதான் கொஞ்சம் நான் வந்து ஒரு கொஸ்டின் தப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தேமாங்கனி புளிமாங்காய். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்மைன்னா என்னது? இது வந்து சார் கேட்பாங்க, ஆகு பேர் வருமோ தொழில் பேர் வருமோன்னு கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெண்மைன்னு கொடுத்துட்டாங்க. பண்பு பேரில் மொத்தம் என்ன வரும்? நிறம், வடிவம், பண்பு, சுவை வரும்.